மக்கா வெற்றி ரமலான் 8. ஹுதைபியா உடன்படிக்கையில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட விதிமுறைகளை வெகு நீண்ட காலம் குறைஷியர்களால் பேணி காக்க இயலவில்லை. வெகு சீக்கிரமே அவர்கள் விதிமுறைகளை மீற ஆரம்பித்தார்கள். பனு குசாஆ என்ற கோத்திரத்தார்கள் முஸ்லிம்களுடன் நட்பு ஒப்பந்தம் செய்திருந்தார்கள். அந்த அடிப்படையில் அவர்கள் மீது போர் தொடுப்பதும் அவர்கள் மீது போர் தொடுப்பவர்களுக்கு ஒத்துழைப்பதும் ஹுதைபியா உடன்படிக்கைப்படி உடன்படிக்கையை முறிக்கும் செயலாகும். ஆனால் பனு குசாஆ மீது பனு பக்கர் என்ற கோத்திரத்தவர்கள் தாக்குதல் நடத்திய போது அவர்களுக்கு குறைஷிகள் உதவிகளை செய்ய ஆரம்பித்தார்கள். பனு குசாஆ குறைஷிகள் மற்றும் பனு பக்கர் கோத்திரத்தவர்களின் தாக்குதலுக்கு பயந்து கௌபாவில் அடைக்கலம் புகுந்தும் பிரயோசனம் என்று போனது. எனவே இப்னு சலீம் என்பவரை மதினாவிற்கு தூது அனுப்பி முஸ்லிம்களின் உதவியை கோரி பெறுவது என்று முடிவெடுத்தார்கள். இந்த அடிப்படையில் இப்னு சலீம் மதீனா சென்று இறைத்தூதர் அவர்களை சந்தித்ததோடு மட்டுமல்லாது தங்களது நிலையை குறித்து ஒரு உருக்கமான பாடல் ஒன்றையும் பாடினார். அந்த பாடலின் வரிகளில் இளையோடைய சோகத்தையும் அவர்களது தேவையையும் உணர்ந்த இறைத்தூதர் அவர்கள் ரமலான் மாதம் 8ஆம் நாளன்று மக்காவை நோக்கி படையெடுக்க முடிவு செய்தார்கள். ரமலான் 10ஆம் நாளன்று 10,000 தோழர்கள் புடைசூழ மக்காவிற்குள் இறைத்தூதர் அவர்கள் பிரவேசித்தார்கள். இப்பொழுது முஸ்லிம்களை எதிர்ப்பது என்பது வீண் வேலை என்றுணர்ந்த இறைத்தூதர் அவர்களின் சிறிய தந்தையார் அப்பாஸ் அவர்கள் சமாதானம் செய்து கொள்ள இறைத்தூதர் அவர்களை அணுகினார்கள். அப்பாஸ் அவர்களின் சமாதான தூதை ஏற்றுக்கொண்ட இறைத்தூதர் அவர்கள் மக்காவிலுள்ள அனைத்து முஸ்லிம் அல்லாதவர்களுக்கும் பொது மன்னிப்பு வழங்கினார்கள். ஆனால் சில நபர்களை குறித்து இறைத்தூதர் அவர்கள் அவர்களுக்கு பொது மன்னிப்பு கிடையாது என்றும், இன்னும் அவர்கள் கௌபாவின் திரைச்சீலையினால் சுற்றப்பட்டிருந்தாலும் அவர்களை கொன்று விடும்படி கூறினார்கள். ஏனென்றால் கடந்த காலத்தில் அவர்கள் செய்த கொடுஞ்செயல்கள் மன்னிப்பின் எல்லையையும் கடந்த அநாகரிக செயலாக இருந்ததுதான் அதன் காரணமாகும். கடந்த 13 ஆண்டுகளில் சொல்லொண்ணா துயரங்களை முஸ்லிம்களை மீது கட்டவிழ்த்து விட்ட அவர்களுக்குத்தான் என்று பொது மன்னிப்பு வழங்கப்பட்டது. எந்த நகரில் இருந்து இறைத்தூதர் அவர்கள் விரட்டப்பட்டார்களோ அதே நகரில் என்று ஆட்சியாளராக 10,000 தோழர்கள் புடைசூழ எதிர்ப்பின்றி பிரவேசிக்கும் வல்லமையை இறைவன் முஸ்லிம்களுக்கு வழங்கியிருந்தான். இப்பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது தந்தையார் அபு குஹோஃபா அவர்களை இறைத்தூதர் அவர்களின் முன் நிறுத்தி, அல்லாஹுவின் தூதர் அவர்களே, எனது தந்தைக்கு இஸ்லாத்தினை பற்றி சற்று எடுத்துக் கூறுங்கள் என்று கேட்டுக்கொண்டார்கள். அபூபக்கரே, இந்த பெரிய மனிதரை சங்கடத்திற்குள்ளாக்கி விட்டீர்களே என்று இறைத்தூதர் அவர்கள் கூறிவிட்டு அவரை தேடி நான் தான் போயிருக்க வேண்டும் என்றார்கள். இல்லை இறைத்தூதர் அவர்களே, அவர் தங்களை தேடி வந்திருப்பதுதான் சிறந்தது என்றார் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். தனக்கு முன்பு நெருக்கமாக அபு குஹௌஃபா அவர்களை அழைத்து அமர வைத்துக் கொண்ட இறைத்தூதர் அவர்கள் அவரது நெஞ்சின் மீது தனது கையை வைத்து, அபு குஹௌஃபா அவர்களே, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறி கலிமாவை கற்றுக் கொடுத்தார்கள். இப்பொழுது இறைத்தூதர் அவர்களின் இனிய நண்பரான அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தந்தையாரும் மக்காவின் வெற்றிக்கு பின் இஸ்லாத்தினை தனது வாழ்வியல் நெறியாக ஏற்றுக்கொண்டு விட்டார்கள்.